சமூக வலைதளங்களில் ஒரு பெண் அழகான தமிழில் திருஷ்டி சுற்றி அதன் பலனை அப்போதே அடைந்ததாக கூறுகிறார். அதாவது நமது உடல், மனம், வீட்டிற்கு தீய சக்தி அல்லது எதிர்மறை ஆற்றல் சேர்ந்துவிட்டால் முன்னோர்கள் அதனை திருஷ்டி மூலம் கழிப்பார்கள். திருஷ்டி சுத்துவதை குழந்தைகள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களின் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் முறையாக கருதுகின்றனர். குழந்தைகள் எளிதில் உடல்நல குறைவுகளுக்கு பாதிக்கப்படாமல் இருக்க இதனை செய்கிறார்கள். இதைத்தான் இந்த பெண்ணும் செய்திருக்கிறார். அவர் குழந்தைக்கு அதாவது மிளகாய், உப்பு மற்றும் கடுகை வைத்து கொட்டாங்குச்சியில் எரித்து திருஷ்டி சுற்றுகிறார்கள். இதன் பெயரை கூட முன்னோர்கள் குறிப்பிட மாட்டார்களா? அதாவது கறிக்கு போடுவது, கஞ்சிக்கு போடுவது, எண்ணெய்க்கு போடுவது என்றுதான் குறிப்பிடுவார்களா? ஏனென்றால் அதன் பெயரை வெளிப்படையாக சொல்லிவிட்டால் கூட நாம் கழிக்கும் திருஷ்டி பலிக்காது என்று சொல்வார்கள். அதேபோல் இந்த பெண்ணும் அதனை வைத்து திருஷ்டி சுத்தி போட்டிருக்கிறார் அவர் குழந்தைக்கு. அவர் குழந்தைக்கு காய்ச்சல் உடனே சரியாகிவிட்டதா? இதில் அறிவியலும் அடங்கியிருக்கு. முன்னோர்கள் செய்யும் ஒவ்வொன்றிலும் ஒரு அறிவியல் இருக்கதான் செய்கிறது. இதன் மூலம் காய்ச்சல் கூட சரியாகிறது. திருஷ்டி சுத்தினால் வீட்டில் உள்ள அமைதி மற்றும் நலம் தாங்கியிருக்கும் என்று நம்பப்படுகிறது. இது வீட்டில் நன்மைகளை சேர்க்கும் என்றும் கருதுகின்றனர். திருஷ்டி சுத்துவது மன அழுத்தத்திலிருந்து விடுபட உதவுகிறது. அது ஒரு ஆற்றல் சுத்திகரிப்பு முறையாகும். இதனால் மனநலனும் மேம்படும். உறவுகளில் துரோகம், கெட்ட எண்ணங்கள் சேராமலும் மக்களிடையே நல்லிணக்கம் வளரவும் இது பயன்படும்.
ஒரு ஸ்டோரி போட்டிருந்தேன் குழந்தைக்கு தடவி போடுற மாதிரி. அதை பார்த்துட்டு நிறைய பேர் சிஸ்டர் நானும் அப்ராட்ல இருக்கேன், அப்பார்ட்மெண்ட்ல இருக்கேன், எப்படி தடவி போடுறது ப்ரொசீஜர் சொல்லுங்க அப்படின்னு நிறைய மெசேஜ் வந்துருந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச மெத்தட், அதாவது எங்கள் அம்மா எனக்கு சொல்லி அந்த மெத்தடை உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? தேங்காய் திருவிட்டு சிரட்டை தூரப்பட மாட்டேன் பார்த்துருங்க. இதுக்காண்டியே வச்சிருப்பேன். ஒரு கிளிப்பை வச்சு சிரட்டையை பிடிச்சி தீயில ரெண்டு நிமிஷம் காணிச்சேன் அப்படின்னா டக்குன்னு எரிஞ்சிரும். அதுக்கப்புறம் என்கிட்ட ஒரு ஆவாத பவுல் இருக்கு. அந்த ஆவாத பவுலுக்குள்ளால இந்த ச எரியிற சிரட்டையை போட்டுட்டு டிஷ்யூ பேப்பருக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னா மூணு ட்ரை சில்லி, கால் ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் உப்பு, இவ்வளோ தான் இருக்கு. இதை பிள்ளைங்களுக்கு மேலே தலையில உடம்பு எல்லாமே நல்லா தடவி தலையை மூணு தடவை சுற்றி போட்டு எரிக்க வேண்டியதுதான். இதுக்கு பேர் கூட எங்கள் அம்மா சொல்ல மாட்டாவ. கறிக்கு போடுறது, கஞ்சிக்கு போடுறது, எண்ணெய்க்கு போடுறது, இதை எடுத்துட்டு வான்னு தான் சொல்லுவாங்க. எனக்கு அப்பம்லாம் கறிக்கு போடுறது என்னது, கஞ்சிக்கு போடுறது என்னது, எண்ணெய்க்கு போடுறது என்னன்னே தெரியாது. இதுக்கு பேரை சொல்லுமா அப்படின்னு சொல்லதுக்குள்ளால எங்கள் அம்மாட்ட நான் வாங்கின ஏச்சி இருக்கே. நல்லா எரியது வரைக்கும், எரிஞ்சு முடிச்சு இந்த புகையெல்லாம் வரது வரைக்கும் இந்த ரூம்ல நீங்க நின்றுடுங்க, சரியா? நல்ல தீயெல்லாம் எரிஞ்சதுக்கு அப்புறம் புகையெல்லாம் ஆறுனதுக்கு அப்புறம் தண்ணி விட்டு நான் அணைச்சிடுவேன் சேஃப்டிக்காண்டி. சாமி சத்தியமா இதுல என்ன சயின்ஸ் இருக்குன்னு எனக்கு தெரியல பார்த்துடுங்க. இன்னைக்கு ஃபுல்லும் காய்ச்சல், இருமல், சளி, ஜலதோஷம் இருந்து பார்த்துடுங்க. ரொம்ப கொதங்கிட்டு ரொம்ப அழுதுட்டு அவளால் எழும்பவே முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தா. தடவி போட்டு அடுத்த செகண்டே காய்ச்சல் விட்டுட்டு சளி இருமல்லாம் இருக்குது, பட் அவள் ஆக்டிவ் ஆயிட்டா பார்த்துக்கோங்க. சரி மக்கா, அப்போ நாளை பாப்பேண்ணா, பை.